அப்புறம் என்ன மக்களே, உள்ளே இருக்கிறவங்களே சொல்லிட்டாங்க கார் இன்சிடென்ட் வந்து ட்ராமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா ரெட் கார்டை ரிவோக் பண்ணிடுவாங்களா அப்படின்ற மாதிரி நிறைய அறிவு ஜீவிகள் என்னுடைய டிஎம்க்கு வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பாரதி இதை பார்த்துட்டு எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க நீங்களே சொல்லுங்களேன், அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஹாட் ஸ்டாரில் ஒரு ப்ரொமோ வந்திருக்கு, அதை பற்றியும் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இந்த மூணு டாபிக் தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங்கில் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேவலமாக நடக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கானா வினோத்தும் திவாகரும் கேவலமாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. சரியா? ஒரு பக்கம் இவர் வந்து பிரவீன் காந்தி கூட சண்டை போட்டு நீலாம் டேரக்டரா மனுஷனான்ட்டு, ஏன்னா இந்த ஆளும் சும்மா சொல்ல முடியாது. உள்ளே போயிட்டு பிரவீன் காந்தியே இப்போ மார்க்கெட் இல்லாமல் இருக்காரு, இந்த ஆள் வந்து எனக்கு கூப்பிட்டு வாயை கொடுக்க போகிறான் அப்படின்ற மாதிரி கலாய்ச்சி விட்றதா இருக்கட்டும், கானா வினோத்துக்கு தகுதியே இல்லை, சபரி தான் டைட்டில் வின்னர் அப்படின்ற மாதிரி நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்காப்புல இந்த ஆள் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது இந்த கேமை வந்து மாற்றுமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து மாற்றுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா சேனல் தான் முடிவு பண்ணிருச்சு யார் வின்னர் யார் ரன்னருங்கிறத. நம்மளால் எதுவும் மாற்ற முடியாது. நம்ம ஸ்கேண்ட்ரா கூட வந்து பார்த்தீங்கன்னா வின்னராக வாய்ப்பு இருக்குது, சபரி கூட வின்னராக வாய்ப்பு இருக்குது, யாருனாலும் வின்னர் ஆகட்டும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஏன்னா டிசர்வ் வின்னர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வின்னர் ஆக்கப்படலை அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரியா? இப்போ நீங்கள் ரெண்டாவது ப்ரோமோ பார்த்துருவீங்க கரெக்டாக. அதில் வந்து நம்ம திவ்யா வந்து வாய்க்கிலேயே இப்போ பேசுகிறான். அதாவது சாண்ட்ரா வந்து விக்ரம் கிட்ட கொஞ்சிறதெல்லாம் பிரச்சனை கிடையாது, ஆனால் அவனை பற்றி என்கிட்ட பேசியிருக்கா, நிறைய விஷயம் இப்போ மட்டும் கொஞ்சிட்டு இருக்காங்க அவங்க. அது மட்டும் இல்லாமல் புட்டு புட்டு வைக்கிறா, நான் வந்து பச்சை மிளகா தின்னதுக்கு என் வாயை கொண்டு போய் கருக்கணும்ட்டு, உன் வாயை மட்டும் இல்லை ஒன்னே போய் எரிச்சிக்கோ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரியா? அது மட்டும் இல்லாமல் கார் ட்ராமா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ராமா மாதிரி இருக்குது, இவங்க இதெல்லாம் பண்ணுறது பார்க்கும்போது அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது, அதைத்தானடா நாங்கள் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கோம், இதை நீங்கள் சொல்லிட்டு ஈஸியாக கடந்து போயிருவீங்களா? வியானா புட்டு புட்டு வச்சா பார்த்தீங்களா, இவளுக்கு மட்டும் தான் நம்ம குடும்பம் குழந்தை இருக்க மாதிரி, குழந்தை குட்டி இருக்கிற மாதிரி, இவன் என்ன இப்படி ஆடிட்டு இருக்கா? அவள் தான் சொன்னா தெரியுமா, உன்னை தூக்குனா தூக்கிடுவேன், தாக்குனா தாக்கிடுவேன், உன் கூட சேர்ந்து என்னாலும் பண்ணுவேன், உனக்கு எதிராகவும் நான் காயின் நகர்த்துவேன், உன்னை வச்சு கூட அடிப்பேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பிரவீன் ராஜ் வந்து பெரிய கிறுக்க மாதிரி வந்தப்பெல்லாம் வந்து சாண்ட்ரா வந்து லைட் லைட்டாக சொல்லிட்டு இப்போ மட்டும் சி வெளியே இருந்து பார்க்குற பச்சையா ட்ராமா அப்படின்றாங்க. சரி, இதெல்லாம் வந்து பண்ண பிறகு பாரதியுடைய ரெட் கார்டை வந்து பார்த்தீங்கன்னா ரிவோக் பண்ணிடுவாங்களா, கமருதீனை திருப்பி கூட்டு வந்துருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்ததே இவங்க தான். இவங்களுக்கு தெரியாதா சாண்ட்ராவோட ஆக்டிங் என்னன்ட்டு? டாக்டரே கண்டுபிடிச்சிருப்பாரு. இப்படி இப்படி எதிராக உள்ளே கூட்டு போவாங்களா, கூட்டு போய் படுக்க வச்ச உடனே டாக்டர் அம்மா எந்திரி எந்திரி, சும்மாலாம் எல்லாம் போயிட்டாங்க உள்ள, கேமராலாம் போட மாட்டோம், வாங்க பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே எழுப்பி போட்டு தண்ணி தெளிச்சு விட்டு ஒரு மணி நேரம் இங்கேயே படுத்துக்கடை, ஒரு மணி நேரம் அப்புறம் அப்படியே கை தாங்க நடந்து போகிற மாதிரி வெளியே போயிரு அப்படின்ற மாதிரி தான் எப்பயும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்த கார் ட்ராமாவுடைய நாடகமும் விஜய் டிவி ஆல் வாயிலிருந்து சொல்லிட்டாங்க, இதுதான் வந்து உண்மை அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக இல்லையா? இதை விஜய் டிவி சொல்லிட்டாங்க இப்போ கரெக்டு. அப்போ ரெட் கார்டை வந்து ரிவோக் பண்ணுவாங்களா?
அப்படின்ற அடுத்த கேள்விக்குள்ளே நீங்கள் வரீங்க. கரெக்டாக? அது எப்படிங்க ரிவோக் பண்ணுவாங்க திமிங்கலம்? அது அவங்களுக்கு அப்பயே தெரியுமே. இதை வச்சு கண்டென்ட்டாக வந்து இன்னமும் பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க பார்வதி வச்சு அப்படிங்கிறவங்களுக்கு தெரியலையா? இதை பார்க்குறப்ப நமக்கே எவ்வளோ காண்டாகுது அப்படிங்கிறப்ப பார்வதிக்கு நம்மளுக்கு எப்படி இருக்கும்? ஏண்டா உள்ளே வச்சு அவ்வளோ தூரம் கண்ணில் அடி வாங்கி உங்கள் ஷோவுக்கு ஒரு வேல்யூ கொடுத்து நான் நின்று விளையாண்டேன். அதெல்லாம் வந்து குற்றம் சாட்டலை. சபரியை வந்து என்னை வந்து இது பண்ணிட்டான் அது பண்ணிட்டான்னு சொல்லி ஒரு வார்த்தை பேசலை. அப்புறம் சபரி இன்னொரு இடத்துல அடித்தாங்க. இன்னொரு இடத்துல நேற்று ஒரு கில்லர் காயின் டாஸ்க்கே அமுக்குனாங்க போட்டு. நிறையா அவளை வந்து தாங்கிட்டா. ஒருத்தன் கூட கேட்கல உள்ளே இருக்கிறவன். ஏன்னா பாரதி ஒருத்தன் பிடிக்காது. பார்வதி கேம் ஆடுறான், எல்லாருமே போட்டு தாக்குறான், முகத்திரையே கிழிக்கிறா. ஆனால் என்ன பண்ணுறாங்க, அந்த பொண்ணை வந்து போட்டு அமுக்கு அமுக்குன்னு அமுக்கி தும்சம் பண்ணுறாங்க. கரெக்டாக பாவமாக இருக்குது. இப்போ அதே பொண்ணை கால் ட்ராமான்னு சொல்லி வெளியே அனுப்பிச்சிட்டு எவ்வளோ கேடுகட்ட மக்கள் பாருங்களேன். யார் நான் இவங்கள சொல்கிறேன், விஜய் டிவியை. எவ்வளோ கேடு கட்டுவாங்க பாருங்க. இவங்க இப்படி வெளியே அனுப்பிச்சிட்டு அடுத்து உள்ளே கூப்பிட்டு வச்சு வாமா மகராசி நீங்கள் பண்ணது வந்து ட்ராமா மாதிரி இருக்குன்னு சொல்லி சாண்ட்ராவை அதே டெலிவிஷனில் நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணீங்கன்னா அப்போ உங்கள் பேர் என்னடா? நீங்கள் காட்டியும் கொடுப்பீங்க கூட்டியும் கொடுப்பீங்களா? விஜய் டிவி மேலே இருக்கக்கூடிய மரியாதையை மக்கள் இது மூலமாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். எவ்வளோ தூரம் எமோஷன்ஸ்க்காக அவன் விளையாடுறான் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. எவ்வளோ கேடு கெடுத்தணும். இது ஸ்கிரிப்டடாகவே இருக்கட்டுமே, ஸ்கிரிப்டடாக இருந்தாலும் இரண்டு பேருடைய வாழ்க்கையை நீங்கள் வந்து அழிச்சிருவீங்களாடா? அழிச்சிருவீங்களா? நமக்கே இவ்வளோ தூரம் வந்து கோவம் வருதே, அப்போது நிஜமாக இதில் வந்து மாட்டிகிட்டு இருக்கிற பார்வதிக்கும் கம்ருதீனுக்கும் எவ்வளோ கோவம் வரும்? இப்படி ஒரு கேம் பிளே பண்ணி ட்ராக் மாற்றி ஒரு கேடுகட்டத்தனம் பண்ணுற அயோக்கிய ராஸ்கர்கள், டிஆர்பிக்காக தன்னுடைய தாயை கூட விற்று பிழைக்கும் ஒரு தற்குறிகள், டிஆர்பிக்காக கண்ட தொழிலையும் வந்து பார்க்கக்கூடிய தற்குறிகள், இதை நியாயப்படுத்தி உங்கள் சேனல்லையே நாங்கள் வந்து அதை வச்சு ரெட் கார்டு கொடுப்போம், அதை வச்சே பேசி கண்டென்ட்டை உரிவோம், பார்வதி கமருதீனுக்கு 90 நாள் யூஸ் பண்ணது பத்தாதுன்னு சொல்லிட்டு இப்பயும் நாங்கள் பார்வதி கமருதீன் வச்சு தான் கண்டென்ட்டை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒன்று இருக்காடா? உங்களுக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒன்று இருக்காடா? மூதேவிங்களா? எவ்வளோ கேடுகட்டத்தனம், எவ்வளோ அயோக்கியத்தனம் நீங்கள் பண்ணுறது. ஒரு மனசு இல்லை, அதில் ரெண்டு மனசு இல்லை. பார்வதி கமருதீன் எப்படி யோசிப்பாங்க, யோசிச்சு பாருங்க. இன்னொன்று, இப்போ பார்வதி எப்படி இருக்கும்? இப்போ கானாவை தூக்கிட்டாங்க, ரெட் கார்டு அப்படி இவங்களை தூக்கிட்டு அதுக்கடுத்து அவரை வந்து கேஷ் பாக்ஸ்னு சொல்லி ஏமாற்றி முடிச்சு விட்டாங்க. சரியா? இப்போ எப்படி இருக்கும் அவங்க மனநிலை? அட பாவிகளா, இவ்வளோ தூரம் நம்ம பண்ணியிருக்கோமே, இவ்வளோ தூரம் நம்ம பண்ணியிருக்கோமே, ஒருத்தன் டிசர்வ்டாக கூட உள்ளே போய் ஜெயிக்கலையே. ஏன்னா பார்வதி அவ்வளோ சொன்னான், கானா வினோத் தான் வந்து ஜெயிக்கணும் எனக்கு அப்படி இப்படின்ட்டு. ஆனால் இப்போ அவனே விரட்டி விட்டீங்க. இப்பயும் ரெட் கார்டில் கார் ட்ராமா இல்லை, ட்ராமா தான் அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா எல்லாரும் சொல்கிற மாதிரி காட்டுறீங்க. இதுக்கு நீங்கள் போய் பிச்சை எடுக்கலாம்டா. அப்போ அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? இதெல்லாம் வந்து நான் சொல்கிறேன் பாருங்களேன், உள்ளே இருக்க விஜய் டிவி ஆட்கள் எவனுமே உருப்பட மாட்டான்.
இது தெரிஞ்சே இவங்க பண்ணுறாங்க இல்லை, கர்மாவை சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு சீசனும் கர்மாவை சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக பாருங்கள், அழிஞ்சே தான் போவாங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். இப்போ ஹாட் ஸ்டாரில் ஒரு ப்ரொமோ வந்திருக்கு, அதையும் பார்த்துட்டு நம்ம வந்து கடையை மூடிடுவோம், சரியா? ஆனால் பார்வதி ரொம்ப பாவங்க, எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியல. ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜி சபரி தான். ஓகே, சபரி தான் வின்னர் அப்படின்ற மாதிரி நம்ம இவர் சொல்கிறாரு. யார்? நம்ம திவாகர். வாழ்க வாழ்கன்னு சொல்லிட்டு நம்ம சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா சபரியை இது பண்ணுறாங்க. அப்போ வந்து இவர் வந்து ஒவ்வொரு தடவையாக போய் கேமரா முன்னாடி நின்று சபரி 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 கானா வினோத்தோடைய கேரக்டர் ரொம்ப வந்து தரம் தாழ்த்தி பேசி, சபரி தான் உத்தம புத்திரன், அவன் தான் யானையை வளர்க்குறான், அவன் தான் பூனையை வளர்க்குறான் அப்படின்ற மாதிரிலாம் பில்டப் பண்ணி, அப்போ அரோரா வந்து டேய் இப்படிலாம் பேசாதையா, இது வந்து இன்னொருத்தவங்களுக்கு நீங்கள் ஓட்டு வாங்குறது அது ரெண்டாவது விஷயம், பட் இது வந்து ஃபேராக இருக்காது. நீங்கள் அவங்களுடைய குற்றங்களை வைங்க, சபரி இப்படி பண்ணியிருக்கான், கானாவினோத் பண்ணியிருக்கான், அதுக்காக நீங்கள் கானாவினோத்தை ஓட்டு போடாதீங்க, சபரிக்கு ஓட்டு போடுங்க மாதிரி சொல்லாதீங்கன்னு சொல்லி அரோரா சொல்லிட்டா. அப்படி இருந்து இந்த மனுஷன் கேட்கல, போய் கானா வினோத்தை பற்றி பேசி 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 ஒரு வட்டத்துக்கு மேலே அவருக்கே குற்ற உணர்ச்சி ஏற்பட்டு அவர் வந்து எடுத்துட்டார் போல அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இப்போ பாருங்க, ஃபன் ப்ரோ மாதிரி போட்டு வச்சிருக்காங்க, எவ்வளோ கேவலமாக இருக்குது பாருங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் சேர்ந்து விக்ரம்லாம் சேர்ந்து ஏய் சபரி ஜெயிச்சிருவ போலடா, இவரெல்லாம் வந்து கூவ ஆரம்பிச்சிட்டு டேய் பேசாமல் இருக்கடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதுலேயும் வந்து கானா வினோத் பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது பிரவீன் காந்தியெல்லாம் வந்துட்டு பேசும்போது நம்ம சாண்ட்ரா கிட்ட வாட்டர்மெலன் பேசிகிட்டு இருக்காரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா கேட்டுட்டு தான் இருக்காங்க, சபரி இப்படி பண்ணியிருக்கா அப்படி பண்ணியிருக்கான்னு சொன்னோடனே ஒரு டென்ஷன் ஆகிட்டார். ஏன் இவங்க சம்பாதிச்சா பண்ண மாட்டாங்களா, ஏன் சபரி சம்பாதிச்சா மட்டும் தான் பண்ணுவானா, இப்படிலாம் பேசாதீங்க, இது ரொம்ப தப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லி வாட்டர்மெலன் கேள்வி கேட்குறாரு. அது உண்மையிலேயே நல்ல ஒரு கேள்வி தான். ஆனால் வாட்டர்மெலனோட ரைட்ஸ் அது, அவன் என்னாலும் பேசுவான், சரியா? நீங்கள் வந்து அதை சொல்ல முடியாது. பிக் பாஸ் மூடிட்டு தான் இருக்காங்க இவ்வளோ நேரம், ஏன்னா காணாம அவனுக்கு வெளியே போகணும். இப்போ பிக் பாஸ் வந்து சொல்லணும், நீங்கள் வந்து யாரை பற்றியும் பேசாதீங்கன்னு சொல்ல மாட்டான். அவனுடைய எண்ணம் வந்து காணாம தள்ளணும். புரியுதா உங்களுக்கு? இதை பண்ணி தான் பேசிகிட்டு இருக்காங்க. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சொல்லுங்கள்.